இன்றைக்கி வந்து ஜோதிடத்துலேங்க திசைகளை பற்றி பார்க்க போகிறோம் இல்லைங்களா? உங்களுக்கு ஜோதிடர்களாக சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்கையில் உங்களுக்கு சூரியன் திசை நடக்குது, சந்திரன் திசை நடக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அது வந்து எத்தனை எத்தனை வருடங்கள்னு இன்றைக்கி பார்க்கலாமுங்க. சூரியன் திசை வந்து ஆறு வருடங்கள், சந்திரன் பத்து வருடங்கள், செவ்வாய் திசை ஏழு வருடங்கள், ராகு பதினெட்டு வருடங்கள், குரு பதினாறு வருடங்கள், சனி பத்தொன்பது வருடங்கள், புதன் பதினேழு வருடங்கள், கேது ஏழு வருடங்கள், சுக்கிரன் இருபது வருடங்கள். இது வந்து நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறோமோ, எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறக்கிறோமோ, எந்த பாதத்தில் எந்த நேரத்தில் பிறக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திசை எவ்வளவு செல்லாக இருக்குதோ அது போக பாக்கி வருங்க. ஒவ்வொருத்தருக்கு இப்போ சுவாதி நட்சத்திரம்னா ராகு திசையில் பிறப்பாங்க. அது எத்தனாம் பாதங்கிறத பொறுத்து ராகு திசை எவ்வளவு நிற்கிதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மூணு வருஷம் நிற்கும், இல்லைன்னா பதினெட்டு பதினேழு வருஷம் நிற்கும், அப்போ தான் ஆரம்பிச்சிருக்கும், முடியும், இப்படி பல விதமாக இருக்குங்க. இப்போ வந்து ஜோதிடத்தில் எப்பவுமே எல்லாத்துக்கும் பாருங்கள், இந்த இந்த ஆர்டரில் தான் திசை வருங்க. சூரியன் முடிஞ்சது சந்திரன் திசை, சந்திரன் முடிஞ்சது செவ்வாய் திசை வரும், செவ்வாய் திசை முடிஞ்சது ராகு திசை வரும், இப்படியே ஒன்று பின்னாடி ஒன்று வருங்க. இதுலேயே அதிகபட்சமாக வந்து சுக்கிரன் தான் இருபது வருடங்கள். ம இது எல்லாம் கூட்டினோம்னா நம்ம மனிதனோட ஆயுள் வந்து நூற்றி இருபது வருடங்கள் கரெக்டாக வருங்க. இதில் குறைவான திசை கொண்ட காலங்கள் வந்து சூரியன் ஆறு வருடம், செவ்வாய் ஏழு வருடம், கேது ஏழு வருடம்ங்க. அப்புறம் எல்லாமே அதிகம்தான் இல்லைங்களா? இதில் அதிக எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த திசைகள் யோகத்தை கொடுக்கும், எந்தெந்த திசைகள் கொஞ்சம் கெடுதல் பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத அடுத்ததில் பார்க்கலாமுங்க. இதுதான் வந்து இது வந்து மொத்தம் நூற்றி இருபது வருடங்கள். இப்படி இந்த ஆர்டர் பிறகு இப்போ நீங்கள் குரு திசையில் பிறக்கிறீங்கன்னா அடுத்து சனி திசை வரும், அடுத்து புதன் திசை வரும், அடுத்து கேது திசை வரும், அடுத்து சுக்கிரன் திசை வரும், அப்படியே அப்படி ஆர்டர் பிரகாரம் வருங்க. அது எந்தெந்த இடத்துல கிரகங்கள் எப்படி இருக்குதோ அப்படி உங்களுக்கு பலனை கொடுக்கும். நல்ல இடத்துல இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும். ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, பகை, இந்த இந்த கிரகங்கள் எப்படி இருக்குதோ உங்கள் லக்னத்துக்கு அது நல்லதை கொடுக்குமா யோகத்தை கொடுக்குமாங்கிறத உங்கள் ஜாதகத்தை பொறுத்து கொடுக்குங்க. அடு இன்னொரு தகவலை அடுத்த வீடியோவில் பார்க்கலாமுங்க.